எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 பாகம் 5 வந்து நம்ம கேட்டோம். எல்லாரும் பூம்பார்க்கில் இருந்தாங்க. தோழிகள்லாம் பயங்கரமாக கிண்டல் பண்ணாங்க. கவிஞர்னெல்லாம் ஒரே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கவிதையெல்லாம் சொல்லி முடித்தாங்க. அப்புறம் விடிஞ்சதுக்கப்புறம் தேட்டருக்கார் வந்து பிரச்சனையாயிடுச்சுன்னு சொன்னார். அதை தீர்த்து வைக்கிறதா நரேந்திரன் சொல்லிக்கிறாரு. இனி என்னங்கிறத நம்ம பார்ப்போம், கேட்போம். வைரநாதன் சொல்கிறாரு, என்னங்க கணக்கு புள்ள, என் வேலையை சுலபமாக்கிருவீங்க போல இருக்குதே, ஃபீஸ் கட்டுற அது எதுன்னு சொல்லி அப்படின்னு சொன்னார். அதுக்கு கணக்கு புள்ள, அதெல்லாம் கணக்கு சரியாக வருங்க, மனசு சந்தோஷமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களே, அதெல்லாம் அப்படிதான், ஏதாவது ஒரு பரிசு கொடுத்தாதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. சரியான இடத்துல சரியானவங்களுக்கு திறமையை பார்த்து கொடுக்கறது ஒரு தனி சந்தோஷந்தாங்க அப்படின்னு கணக்கு புள்ள சொன்னார். அதுக்கு வைரநாதன், சரியா சொன்னீங்க, உங்களை மாதிரி சொல்கிறதுக்கு ஆளே இல்லைங்க அடிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு, நரேந்திரா பெரிய சவால், என்ன பண்ண போறேன்னு தெரியல, இது வரைக்கும் நான் நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுறன்னு பார்த்ததில்ல, பள்ளிக்கூடத்தில் நிறையா பரிசு வாங்குறதா பார்த்துருக்கேன், இதுதான் இப்போ தான் நேரடியாக உன் திறமையை நான் பார்க்க போகிறேன், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார் வைரநாதன். கணக்கு பிள்ளையும் சொன்னார், நரேந்திரா என்னோட வாழ்த்துக்களும் அப்படின்னு சொல்ல, 2 பேரும் வாழ்த்தி முடிச்சதும் நரேந்திரா மிகவும் சந்தோஷப்பட்டு நின்றுக்கிட்டு இருந்தான். அப்போ கணக்குல வைரநாதண்ணா, நீங்கள் நரேந்திரனை கூட்டிகிட்டு குடோனுக்கு போங்க, பின்னாடி நான் சாவியும் பண்டும் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பிள்ளை போயிட்டாரு. வைரநாதனும் நரேந்திரனும் 2 பேரும் குடோனுக்கு போகிறாங்க.
கணக்கு பிள்ளையும் வைரநாதனும் நரேந்திரன் 3 பேரும் வந்தாங்க. குடோனுக்கு நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ கணக்கு பிள்ளைங்க, என்னங்க குடோன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, அதுக்கு கணக்கு பிள்ளை, என்ன பண்ணுறது, சுத்தம் செய்கிறவங்க ஏதோ விசேஷம்னு சொல்லி ஊருக்கு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, 2 பேர்த்துக்கிட்ட சொல்லி வச்சோம், அவங்களும் வரல, இனி விசேஷத்துக்கு போனவங்க வந்தாதான் இதை சுத்தம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வைரநாதன், ஆமாம் ராஜேந்திரன் எங்கே போனாரு, என்னாச்சு அவர் இருந்திருந்தா இந்நேரம் இந்த கஷ்டமான நேரத்தில் அவர் உதவியாக இருந்திருப்பாருல்ல அப்படின்னு கேட்க, அதுக்கு கணக்கு புள்ள, அதை ஏன் கேட்குறீங்க, அது முதலாளிக்கும் அவருக்கும் சின்ன பிரச்சனை. என்ன ராஜேந்திரன் பிரச்சனை பண்ணாப்லையா, நம்புற மாதிரி சொல்லுங்க கணக்கு புள்ள அப்படின்னு சொல்ல வைரநாதன், ஆமாங்க கொஞ்சம் சம்பளம் சேர்த்தி கேட்டாரு, முதலாளி முடியாதுன்னு சொல்லிட்டாரு, இவ்வளோ வருஷம் வேலை செஞ்சு நீங்கள் சம்பளம் கொடுக்கலையான்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரு. அப்புறம் இந்த பிரச்சனை ஆயிடுச்சே, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இனி பேர் சமாதானம் பண்ணி போய் கூட்டு வரணும் ராஜேந்திரனை அப்படின்னு கணக்கு புள்ள சொல்ல, அதுக்கு நரேந்திரன், சரியா போச்சுங்க, அப்போ என்னோட வேலையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் பேச்ச வேணா அப்படி போய் பேசுங்க, எனக்கு வேலை என்னென்னு சொல்லுங்க அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, பரவாயில்லையே, நாங்கள் எவ்வளோதான் பேசிகிட்டு இருந்தாலும் நீ வேலையில் கண்ணும் கருத்துமா இருக்கையே, சரி சரி ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இங்கே பாரு, இங்கே பெயிண்ட் இருக்குது, இங்கே தான் கட்டையெல்லாம் இருக்குது, அதுவும் அங்கே பார் ரேக்கில் உனக்கு வேணுங்கிறதெல்லாம் இருக்குது, மேற்கொண்டு ஏதாவது வேணும்னா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இது போதுங்க, ஆனால் எனக்கு இன்னும் ஒன்றே ஒன்று தான் வேணும் அப்படின்னு சொல்ல, என்ன வேணும் அப்படின்னு அவர் கேட்க, எனக்கு எங்கள் பசங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்ல, பசங்களா அப்படின்னு கணக்கு புள்ள கேட்க, அதுக்கு நரேந்திரன், எங்கள் வீட்டில் இருக்காங்கல்ல, என் கூட எப்போவுமே இருக்காங்க சின்ன வயசுலேருந்து, அந்த பசங்க இருந்தால் எனக்கு இன்னும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா, தோ நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கணக்கு புள்ள சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ வைரநாதன், கணக்கு புள்ள நீங்கள் தான் மெயினாக இங்கே இருக்கணும், நீங்கள் இங்கே இருங்க, நான் வேணா போயிட்டு பசங்களை அனுப்பிச்சி விட்றேன், இல்லைன்னா கூட்டிகிட்டு வர்றேன், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு வைரநாதன். அப்போது பருத்தி பால்காரு பசங்க வந்தாங்க. வைரநாதன், டே பசங்களா, என்னங்கடா நீங்களும் இவ்வளோ நேரத்தில் வந்துட்டீங்க, இங்கே அது இங்கே ஏன்டா வந்தீங்க அப்படின்னு கேட்டாரு.
நரேந்திரன், ஆமா நீங்க எப்படி இந்த நேரத்துல வந்தீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த பசங்க, அம்மாட்ட கேட்டேன், நீங்க விடிய காலையிலேயே இங்க வந்ததா சொன்னாங்க, அதான் நாங்களே வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வைரநாதன், தனியாவா வந்தீங்க, கூட யாரும் வரலையா? நீங்க தான் கூட வரவங்க இங்க இருக்கீங்களே, அப்புறம் எப்படி நாங்க வர்றது அப்படின்னு சொல்ல, ஏ குட்டிமா நீ ஏன் வந்த, அவங்க மட்டும் வந்திருக்கலாம்ல, நீ எதுக்கு இங்கெல்லாம் வந்த அப்படின்னு வைரநாதன் கேட்க, போ நான் அப்படிதான் வருவேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி, ஆமா என்னது கையில? அம்மா காப்பி கொடுத்து அனுப்புனாங்க சாப்பிட சொல்லி, அப்பாக்கும் உனக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. சரி சரி கணக்கு புள்ள வாங்க நம்ம காப்பி குடிக்கலாம், தங்காம்மா ரொம்ப நல்லா காஃபி போடும், வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து உட்காந்து காப்பியும் பிஸ்கட்டும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வைரநாதன் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். கணக்கு பிள்ளையும் வைரநாதன் அவங்கெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. வாப்பா, என்ன சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். விசேஷமெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. நான் போயிட்டு மணியாரை பார்த்துட்டு இப்போ ஊருக்கு போகலான் இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் கிளம்புறதுக்கு எப்படியும் மதியம் ஆகிரும்பா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. சகுந்தலை அப்பா, நீங்கள் எதில் போவீங்க? வண்டி எதுவும் வருதா இல்லை நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்களா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த ஐயா, அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம்ப்பா, ப்ளஸர் காரு வாடகைக்கு எடுக்கலான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த அம்மா, ஆமாப்பா நான் வாடகை எடுத்து போயிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சகுந்தலை அப்பா, நீங்கள் ஏன் வந்து அது இதுன்னு அலைச்சலாக அங்கேயும் இங்கேயும் வாடகைக்கு எடுத்துட்டு செலவு பண்ணணும், பேசாமல் மதியம் வரைக்கும் இருங்க, நான் போனேன்னா 2 மணி நேரம்தான், மணிகாரை பார்த்துட்டு பேசிட்டு டீலை முடிச்சுட்டு வந்துடுவேன், வந்தோன்னே நாமெல்லாம் ஒன்றாவே போய்க்கலாம் ஊருக்கு. என்ன விசேஷத்தில் என் வீட்டில் கலந்துக்கலைன்னு தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இருந்தீங்கல்ல, வாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து போவோம், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அன்பே பலம், மனிதமே துணை. மீண்டும் அவளும் கவிதையும் பாகம் 7 நாம் கேட்போம். நன்றி.